Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
கொஞ்சம் பேக் கொஞ்சம்
போலாமா? அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து 2 கோரிக்கைகளாக மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று, பள்ளிப்பாளையம் குமராபாளையம் தொகுதியில் இருக்கின்ற 9 ஊராட்சிகளை பள்ளிப்பாளையம் நகராட்சியோடு சட்டத்துக்கு புறம்பாக, அதாவது விதிகளுக்கு புறம்பாக இணைப்பதாக அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அன்றைய தினம் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கின்ற போது அமைச்சர் அவர்கள் விளைநிலங்களாக இருந்தால் அது நகராட்சியோடு சேர்க்கப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல் அந்த செயலாளரை பார்த்து நாங்கள் மனு கொடுக்கின்ற போதும் அதே போல் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் நீங்கள் கடிதம் கொடுத்து விடுங்கள், நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆக குமராபாளையம் தொகுதியை பொறுத்தவரை பள்ளிப்பாளையம் நகராட்சியோடு கிட்டத்தட்ட 8 ஊராட்சிகளை இணைப்பதற்கான ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது இடையிலே ஆலாம்பாளையம் பேரூராட்சி வருகின்றது. அதை தாண்டி இருக்கின்ற காடச்சனூர் ஊராட்சி, அதே போல் பள்ளிப்பாளையம் அக்ரஹாரம், தட்டாங்கோட்டை, எலந்தக்கோட்டை போன்ற ஊராட்சிகளை இணைப்பதற்காக, சமயசங்கிலி ஊராட்சிகளை இணைப்பதற்காக அவர்கள் அரசாணை வெளியிட்டிருக்கின்றார்கள். பள்ளிப்பாளையம் நகராட்சி என்பது பள்ளிப்பாளையத்திலிருந்து தட்டாங்கோட்டை ஊராட்சி என்பது 12 கிலோமீட்டர் இருக்கின்றது. அருகாமையில் இருக்கின்ற குமராபாளையம் இருக்கின்றது. ஆனால் அதை விட்டுவிட்டு வேண்டுமென்றே நாங்கள் எந்த நகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏனென்றால் அமைச்சர் அவர்களும் விவசாய நிலங்களாக இருந்தால் நாங்கள் அதை எடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மேட்டூர் இடதுகரை பாசன வாய்க்காலில் 17,000 ஏக்கர் விவசாயம் செய்யப்படுகின்றது. அது முழுக்க முழுக்க குமராபாளையம் தொகுதியில் தான் இருக்கின்றது. நான் சொல்லுகின்ற ஊராட்சியில் தான் அத்தனை விளைநிலங்களும் இருக்கின்றன. ஆகையால் அதை அப்படியே ஊராட்சியாக தொடர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாங்கள் மனு கொடுத்திருக்கின்றோம். இன்னொன்று, பரமத்தியும் வேலூரில் இருக்கின்ற கழிவு நீரை ஏற்கனவே மாணிக்கநத்தம் ஊராட்சியிலே போடுவதாக இருந்தது. அந்த மக்கள் போராடியதன் காரணமாக இப்பொழுது பரமத்தி ஒன்றியத்துக்கு கொண்டு வருவதாக இருக்கின்றது. அதனால தான் விவசாய சங்கம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் அனைவரும் வந்து அந்த பகுதியில் அந்த கழிவுநீரை போடக்கூடாது, போட்டோம் என்று சொன்னால் அந்த பகுதியில் இருக்கின்ற குடிநீர் கிணறுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டுவிடும். ஆகையால் நீங்கள் வேறு இடமோ இல்லை ஆற்றோடமோ அதை செய்து கொள்ளுங்கள் என்று மனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். அந்த 2 மனுவையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அரசுக்கு அனுப்புவதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். இந்த குமராபாளையம் தொகுதியில் இருக்கின்ற ஊராட்சிகளை அதே போல் ஆலாம்பாளையம் பேரூராட்சியோடு புதுப்பாளையம் ஊராட்சியும் ஓடப்பள்ளி ஊராட்சியும் இணைப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இதெல்லாம் விளைநிலங்களாக இருக்கின்றன. ஆகையால் அத்தனைக்கும் நாங்கள் அதோடு அத்தாட்சியோடு நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அதையும் மீறி அவர்கள் எடுத்தார்கள் என்று சொன்னால் அப்புறம் எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் அவரிடத்தோடு கலந்து அதற்கு அறவழி போராட்டம் நடத்தி அதை இணைக்காமல் பார்ப்பதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொள்வோம். அந்த ஊராட்சியில் இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கை இதுதான். ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பேர் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் நானும் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றேன். அதே போல் பரமத்தியிலும் இது போன்ற பிரச்சனை இருக்கின்றனால் பரமத்தி சட்டமன்ற உறுப்பினரும் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அந்த பகுதியில் கழிவுநீர் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றோம்.
சார், இந்த பள்ளிப்பாளையத்தை ஒரு பொது சுத்திகரிப்பு நிலையம் பள்ளிப்பாளையம், அது என்ன நிலையில இருக்கு?
பள்ளிப்பாளையம் பொது சுத்தி நிலையமும் மாண்புமிகு அம்மாவில் இருக்கின்ற போதே திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கலுக்கு 700 கோடி ரூபாய் ஒதுக்கினார்கள். அதன் முதல் கட்டமாக நாமக்கல் மாவட்டத்திற்கு மட்டும்தான் 50 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியிருந்தார்கள். அதற்குண்டான இடத்தை தேர்வு செய்கின்ற போது அந்த பகுதி மக்கள் பாதிக்கப்படும் என்று அந்த பகுதி மக்கள் ஒவ்வொரு பகுதியாக வேண்டாம் என்று சொல்லி இறுதியில் கிட்டத்தட்ட ஒரு 52 ஏக்கர் நிலம் பார்த்து அது வாங்கவும் பட்டு அதுக்கு ப்ரொபோசல் டெல்லியிலே அனுப்பப்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தினால் அது நிறுத்தப்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது பல சமூக விரோதிகள் அந்த சாயப்பட்டறை முதலாளிகளை மிரட்டி எங்களுக்கு மாமூல் தர வேண்டும், இல்லை என்றால் உங்கள் பட்டறையில் மேல் பெட்டிஷன் போடுவேன் என்று சொல்லி தொடர்ந்து அது போன்ற தொழில் செய்வதற்கு இடையூறாக இருக்கின்றார்கள். அதையும் மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். உண்மையாக தண்ணீர் யாராவது விட்டால் நடவடிக்கை எடுங்கள், சரியாக செய்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றோம். அதேபோல் அரசு அதிகாரிகளும் வேலை செய்ய விடாமல் கடுமையான திட்டியதெல்லாம் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் சொல்லியிருக்கின்றோம். நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகையால் தொழிலும் நடக்க வேண்டும், அதே நேரத்தில் மக்களுக்கும் பாதுகாப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம்.
சார், இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பலம் இல்லாதனால போட்டியிடல அப்படின்னு துரைமுருகன் நேற்று சொல்லியிருக்கிறார்.
தெளிவாக எங்களுடைய கள பொதுச் செயலாளர் அவர்கள் நியாயமான தேர்தல் நடைபெறாது, பட்டி அரசியல், அதே போல் ஒரு ஜனநாயகப்படி தேர்தல் நடைபெறாத காரணத்தினால் நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லிவிட்டார். அவர் அந்த கட்சியில் இருக்கின்றார், அவர் அதைத்தான் சொல்லுவார், வேறு என்று சொல்லுவார்.
நன்றி.